பாப்பாவா? யார் பாப்பா? நீ ஏன் அந்த நாய்க்குட்டி பொம்மையா? ஆ? பாப்பாவை அம்மாட்ட கொடுங்க, பாப்பாவை அம்மாட்ட கொடுங்க. ஏய், இப்ப நாய்க்குட்டி பொம்மை தான் பாப்பாவா? மகி, நீ தான் பாப்பா, அது பொம்மை குட்டி. அக்காவா? என்ன சொன்ன மறுபடியும் சொல்லுங்க. ஓய் பாப்பு, பாப்பு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு நாய்க்குட்டி பொம்மை பிடிச்சிருக்கா? ஆ? என்ன கொஞ்சிறியா நாய்க்குட்டிய? ஏய் விடுறா, பாவண்டா. ம், அம்மாட்ட கொடுத்துரு, அம்மாட்ட கொடுத்துரு. அம்மா வச்சுக்கிறேன், அம்மா வச்சுக்கிறேன், அம்மா வச்சுக்கவா? சரி கொடு. ம், சரிந்தா. ம், யார் இது? நீ என்னது இது? என்னது இது? என்ன பண்ணும் இது? என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? காவா?